Hi friends, நீங்கள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 879. All board 8 7 pass. Single board 8 7 9 full winning pass. 2 டிஜிட்டில் 87 pass. நேற்று நான் வீடியோ கொடுக்கும்போது சொன்னேன், single board all board today ஸ்ட்ராங்காக இருக்குது. சிங்கிள் போர்டு ப்ளே பண்ணுவாங்க ப்ளே பண்ணுங்கள், ஆல் போர்டு ப்ளே பண்ணுறவங்க ப்ளே பண்ணுங்கள், 2 டிஜிட் ப்ளே பண்ணுவாங்க கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்கள். வின்னிங் வரும்னு சொன்னேன், வந்துச்சு. ஏபிசியில் பார்த்தீங்கன்னா ஃபுல் வின்னிங் டைரெக்டாக வந்துச்சு. நான் இந்த 6 நம்பர் எடுத்து பாக்ஸ் கொடுக்கலான்னு பார்த்தேன். சரி, டைரெக்டாக வின்னிங் வரும். ஏ போர்டில் 7 வந்தால் இந்த நம்பர் வரும், 8 வந்தால் இந்த நம்பர் வரும். எடுத்தால் கரெக்டாக வந்துச்சு. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 வின்னிங் கண்டிப்பாக வந்திருக்கும். முதல்ல வந்த ரிசல்ட்டு 419 அன்சோல் பண்ணிட்டேன். நான் இந்த டைமண்ட்ஸ் மெம்பர் கொடுத்தது, நானும் இந்த நம்பரை மட்டும்தான் ப்ளே பண்ணேன். நான் டைமண்ட்ஸ் மெம்பர் யாருன்னா, இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க இல்லையா, அங்கேயே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதுக்கு பக்கத்தில் ஜாயின் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் சில்வர் கோல்டன் டைமண்ட் இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நான் வந்து போஸ்ட் கொடுப்பேன். ஸ்ட்ராங் நம்பர் நான் ப்ளே பண்ண நம்பர் கொடுப்பேன். சில நேரத்தில் வீடியோ கொடுப்பேன். இதுக்கு முன்னாடி வருஷம் பார்த்தீங்கன்னா நான் மாதத்தில் 4-5 வாட்டி தான் போஸ்ட் கொடுப்பேன். இப்போ டெய்லி போஸ்ட் கொடுக்குறேன். விருப்பம் உள்ளவங்க டைமண்டில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் ஜாயின் பண்ணிக்கோ, அதை கிளிக் பண்ணி டைமண்டில் ஜாயின் பண்ணிக்கோங்க. All the best. Diamonds member post பாருங்கள்.